வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிட ரீதியாக இந்த வருடத்தில் மேஜரான கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் என்பது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் வரிசையாக இருக்குது. நான் ஏற்கனவே இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தனித்தனியாக வீடியோஸ் போட்டிருக்கும். பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று கிரகங்களுடைய காம்பினேஷன் லக்ன ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 2 வருட காலங்கள் அப்படிங்கிறது இருக்கும். காரணம், ஜோதிட ரீதியாக குரு வந்து ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும், ராகு கேதுக்கள் 1.5 வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும், சனி வந்து 2.5 வருட காலங்கள் சஞ்சாரம் செய்யும். அது தவிர இந்த காலகட்டங்களில் இடைப்பட்ட காலகட்டங்களில் ஒரு 5 மாத காலகட்டங்களுக்கு வக்ரம், அதிசாரம், அஸ்தங்கம் போன்ற நிலைகளும் இந்த கிரகங்கள் மாறுபட்டு சஞ்சாரம் செய்துட்டு வரும். ஸோ இதெல்லாம் தோராயமாக ஒரு கணக்கு எடுக்கும்போது அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு 2 வருட காலங்களுக்கு இந்த கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது இப்படி தான் செயல்பட்டுட்டு இருக்கும். அண்ட் மேற்கொண்டு பதிவுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள், எப்போவுமே லக்ன ரீதியான பதிவுகள் போடும்போது ஒரு கமெண்ட் ரெகுலராக வந்துடும், சார் இது ராசிக்கும் பொருந்துமா அப்படின்னு. அதை பற்றி ஏற்கனவே நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்கும். பட் இருந்தாலுமே அந்த கேள்விங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இங்கே சொல்லக்கூடிய லக்ன பலன்கள் அப்படிங்கிறது ராசிகளுக்கும் பொருந்தும். பட் ஒரு 50% பொருந்தும், முழுக்க முழுக்க பொருந்தாது. ஒரு 50% அந்தந்த ராசிகளுக்கும் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா லக்ன பலன்கள் அப்படிங்கும்பொழுது அங்கே எப்போவுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்து தான் இருக்கும். இந்த ராசி பலன்களை சொல்கிற மாதிரி ஒரே மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களோ அல்லது ஒரே மாதிரியான நெகட்டிவான விஷயங்களோ இங்கே இருக்காது. கண்டிப்பாக ஒரு சைடில் பாசிட்டிவ் இருந்ததுன்னா இன்னொரு சைடில் அது நெகட்டிவாக இருக்கும். அதுதான் வந்து ஒரு கதவு அடைத்தால் மறு கதவு திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜோதிடத்தில் இந்த விஷயங்களுக்கும் பொருந்தும். மெயினாக இந்த லக்ன பலன்களே இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதாவது எதெல்லாம் நம்ம லக்ன ரீதியாக ஃபேவராக இருக்குது, அன்ஃபேவராக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னாலே அது சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் போதும். மற்ற விஷயங்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது இருக்காது. அது எப்படி இருந்தாலும் சரி கடை தெரிந்துடும். பிரச்சனை இருக்கக்கூடிய விஷயங்களை எது என்னன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு அதில் மட்டும் கவனமாக இருந்துட்டால் போதும். நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி கூட பெருசாக கவலைப்பட, ஏன்னா எப்படி இருந்தாலும் அது நல்லது தான் நடக்க போகுது. எதுவுமே தொடர்பில்லாத விஷயங்களை பற்றும் பெருசாக கவலைப்பட வேண்டியது, ஏன்னா அது எதுவுமே ஆக போகிறது கிடையாது. ஸோ எது பாசிட்டிவாக இருக்குது எது நெகட்டிவாக இருக்குதுன்னு பாயிண்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை தான் இந்த லக்ன பலன்கள் அப்படிங்கிறது சொல்லும். ஸோ இனி லக்ன ரீதியாக இந்த குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆனால் இந்த வருடம் பார்த்திங்கன்னா முதல்ல சனி பெயர்ச்சி என்பதற்கு, அதாவது திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி இருக்குது. அதுக்கப்புறமா ராகு கேது பெயர்ச்சி வரும், அதுக்கப்புறமா குரு பெயர்ச்சி வரும். ஸோ பலன்களும் பார்த்திங்கன்னா இந்த ஆர்டரில் தான் இருக்கும். தவிர இந்த பதிவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாகவும் அதே போல் கொஞ்சம் கன்ஃபியூஷனாகவும் இருக்கும். காரணம் அதை பற்றி ஏற்கனவே இந்த ராசி பலன்களை விரிவாக சொல்லியிருக்கோம். பட் இங்கே சிம்பிளாக சொல்கிறேன். இந்த வருடத்தினுடைய இந்த கிரக அமைப்புகளே பார்த்திங்கன்னா ஒரு தக் ஆஃப் லைஃப் மாதிரி ஒன்றுக்கொன்று சளைச்சதில்லை அப்படிங்கிற நிலைகளில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆக ஒரு சைடில் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வேலை செய்யுது அப்படிங்கும்பொழுது இன்னொரு பக்கம் நெகட்டிவான விஷயங்கள் அதே வீரியத்தோடு அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்போது ஒரு சைடில் நமக்கு சரின்னு தெரியிற விஷயம் இன்னொரு சைடில் போய் பார்க்கும்போது அது தவறாகத்தான் இருக்கும். அதனால் பலன்கள் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீ மேற்கொண்டு உங்கள் லக்ன ரீதியாக இனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன லக்னம். பொதுவாக மிதுன லக்னக்காரங்களுடைய வாழ்க்கை நிலை என்பது தற்போதைய நிலையில் புயலுக்கு பின் ஒரு அமைதி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கை நிலைகளில் ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி பலவித கஷ்ட நஷ்டங்களையும் தொடர்ந்து பார்த்தாச்சு. வாழ்க்கையில் எப்படியெல்லாம் இருக்கணுமோன்னு பலவித கனவுகள் கண்டு கொண்டிருந்த நேரங்களில் அதெல்லாம் வாழ்க்கை கிடையாது, உண்மையான வாழ்க்கை இதுதான் அப்படின்னு தலையில் நல்லா கொட்டி உரைச்ச மாதிரி சில சம்பவங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்தி பல விதமான கஷ்ட நஷ்டங்களை தொடர்ந்து அனுபவங்களாக பெற்று வந்த சூழ்நிலை தான் காலமானது கொடுத்துட்டு வந்தது. அப்படி திக்கி திணறி திக்குமுக்காடி இருந்தவங்க இப்போது சமீப காலமாக ஏதோ பரவாயில்ல, வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலைனாலும் சங்கடமில்லாமலாவது வாழ்க்கையை நகர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களை கொடுத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற நிலைகளுக்குள்ள மிதுன லக்னக்காரங்க போய்கிட்டு இருப்பாங்க. பட் என்னதான் அப்படி சுமூகமான நிலைகள் இருந்தாலும் ஒரே மாதிரி ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாது இல்லையா? அதனால் மிதுன லக்னக்காரங்கெல்லாம் நீ அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிற யோசனைகளுக்குள்ள இப்போ சமீப காலமாக மூழ்கி இருப்பாங்க. குறிப்பாக இந்த மத்திய வயதில் இருக்கக்கூடியவங்க, குடும்பஸ்தவர்கள் அனைவருக்குமே பார்த்திங்கன்னா இந்த குடும்ப ரீதியான விஷயங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள், தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை எப்படி மேம்படுத்தி போவது அப்படிங்கிற சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். நிறைய மிதுன லக்னக்காரங்க இப்போ சமீப காலங்களில் இந்த வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகலாமா, இந்த வேலையை விட்டு வேறு ஏதாவது வேலைகளை செய்யலாமா, புதுசாக இப்படி ஒரு விஷயங்களை சொல்கிறாங்களே அதை எடுத்து செய்யலாமா, கஷ்டப்பட்டு உழைக்கணுமா அல்லது இஷ்டப்பட்டு உழைக்கணுமா இப்படின்னு காரிய ரீதியான விஷயங்களில் ஒரு மன சஞ்சலங்களோடு அவங்க உழண்டு கொண்டே இருப்பாங்க. எப்படியாவது எதையாவது ஒன்று சேர்ந்து கை தேர்ந்தால் போதும், பெரிய லெவலில் வரலைனாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் கையை கடிக்காமல் இருந்தாலே போதும், அப்படி ஒரு விஷயங்களை அமைச்சுக்கிட்டாலே வாழ்க்கை சிறப்பாக போய்கிட்டு இருக்குங்கிற மனசீட்டில் அது சார்ந்த விஷயங்களை எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலைகள் தான் மிதுன லக்னக்காரங்களுக்கு இருந்து வருது. இப்போ சமகாலமாகவே மிதுன லக்னக்காரங்க நிறைய பிரயாணம் சார்ந்த அலைச்சல்கள் ஈடுபட்டு வருவாங்க. ஒரு இடத்துல சும்மா இருக்கவே முடியாது. ஏதாவது ஒரு விஷயங்கள் காரியங்களுக்கு போய் வந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். பர்சனல் விஷயங்களாக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம், குடும்ப விஷயங்களுக்காக இருக்கலாம். சும்மா இருக்கணும்னு நினச்சாலே விடாது, இங்கேயும் அங்கேயும் நம்மளை நகர்த்தி கொண்டே போகும். ஒரு இடத்துல நிறையா கொஞ்சம் நாளைக்கு இருக்கணும் அப்படின்னு நினச்சாலே முடியாது. தவிர ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிச்சுட்டு வரும். ஏதோ ஒரு வகையில் கடவுள் நம்மளை காப்பாற்றிட்ட மாட்டாரா அப்படிங்கிறதுக்காக கோயில் குளங்களுக்காக அலைந்து திரிந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய மிதுன லக்னக்காரங்களுக்கு உண்டு. வாலண்டியராகவே பக்தி சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு வருவாங்க. நாத்திகர்களை கூட பக்தி முக்தர்களாக மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் மிதுன லக்னக்காரங்களுக்கு ஏற்பட்டு வந்தது. எதையோ ஒன்று நம்மளை மிஞ்சிற சக்தி ஒன்று இருக்குது, அது நம்மளை காப்பாற்றினா போதுங்கிற மைண்ட் செட்டுக்கு நிறைய மிதுன லக்னக்காரங்க வந்தாங்க. எல்லாமே கிரகங்களுடைய விளையாட்டுக்கள் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லேருந்து வரக்கூடிய மிதுன லக்னக்காரங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய மகா கிரகங்களான குரு, சனி மற்றும் ராகு கேதுக்களுடைய நிலைகள் வாழ்க்கை நிலைகளில் பலவிதமான மாற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன லக்னக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சாப்டரை முடிச்சுட்டு அடுத்த சாப்டருக்கு போகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ஸோ மிதுன லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் புதிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையுது. அந்த வகையில் இந்த கிரக நிலைகளுடைய மாற்றங்கள் என்னென்ன விஷயங்களை சாதக பாதகமான விஷயங்கள் செயல்பட்டு வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சனியினுடைய அமைப்பு. பொதுவாக மிதுன லக்னத்துக்கு சனியானவர் அஷ்டமஸ்தானாதிபதியாகவும் யோகஸ்தானாதிபதியாகவும் செயல்படக்கூடியவங்க. அதாவது மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கக்கூடியவரும் சனி தான். அந்த கஷ்ட நஷ்டங்கள்லேருந்து விடுபட்டு யோக வாக்கியங்களை கொடுக்கக்கூடியவரும் அதே சனி தான். ஆக இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு சனியோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் முதல்ல கஷ்டப்படணும். அதில் நீங்கள் எந்த அளவுக்கு மேன்மையாக நல்லவர்களாக தர்மத்தை கடைபிடிக்கிறவர்களாக இருக்கீங்களோ அதற்கு தகுந்த கர்ம பலன்களை யோக பாக்கியங்களாக தரக்கூடியவங்க இந்த சனி. அப்படிப்பட்ட சனியானவர் ஏற்கனவே உங்களுடைய யோகஸ்தானத்தில் ஆட்சி நிலையில் செயல்பட்டு வந்தாங்க. அதனால தான் இந்த மிதுன லக்னக்காரங்க கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் ஏதோ வாழ்க்கையை சுதாரித்து போயிட்டுருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுத்துட்டு வந்தது. வாழ்க்கையில் கஷ்டம் இருந்தாலும் கூட நஷ்டமில்லாமல் உங்களை காப்பாற்றி வந்தது இந்த சனியினுடைய அமைப்பு தான். அப்படிப்பட்ட சனி இனி உங்களுடைய கர்மஸ்தானமான 10ஆம் இடத்திற்கு அடுத்த 2 வருட காலம் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாகவே ஜோதிட ரீதியாக கிரகாதிபத்திய வகையில் சனியானவர் அசுப கிரகமாக கருதப்படக்கூடியவங்க. ஸோ சனி அப்படின்னாலே கஷ்டம்தான். அப்படிப்பட்ட சனி 10ஆம் இடத்துல வந்து இருக்கிறது உண்மையிலே உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக நிமித்தமான விஷயங்களில் பலவித மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி முதல்ல கஷ்ட நஷ்டங்கள், அதில் நீங்கள் எந்த அளவுக்கு எல்லாத்தையும் தாக்குப்பிடிச்சு நேர்மையாக இருக்கீங்களோ அதற்கு தகுந்த உன்னதமான பலன்களை அவர் கண்டிப்பாக கொடுத்துட்டு போவாங்க. ஆக மிதுன லக்னக்காரங்க இந்த காலகட்டங்களில் உங்களுக்கான தொழில் வேலை உத்தியோகமாக முன்னேற்றங்களை கண்டிப்பாக பார்க்க முடியும். ஆனால் பார்க்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சோதிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதில் நீங்கள் பாஸ் ஆகணும். ஆக எக்காரணத்தை கொண்டும் மிதுன லக்னக்காரங்க இனி வரக்கூடிய காலங்களில் சலித்து கொண்டோ வெறுத்து கொண்டோ எதையும் ஒதுக்கி வச்சிடாதீங்க. உங்களுடைய முழு முயற்சியையும் திறமையையும் முழுமையாக வெளிக்காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். இப்போ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஒதுங்கி போயிட்டீங்கன்னா திரும்ப இந்த இடத்த பிடிக்க முடியாது. வாழ்க்கையில் வாய்ப்புகள் அப்படிங்கிறது சில காலங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அப்படி கண்டிப்பாக உங்களுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சனியானவர் அஷ்டமாதிபதியாக மட்டுமல்லாமல் யோகஸ்தானாதிபதியாகவும் அவர் செயல்படுறார். அதுக்குண்டான யோகங்களையும் கண்டிப்பாக அவர் கொடுத்துட்டு தான் போகணும். நான் என்ன பண்ணுறது, மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்ட நஷ்டங்களை கொடுத்த பிறகு தான் லாபத்தை கொடுக்கும். அப்படி தான் சனியினுடைய நிலை செயல்படுது. ஆக ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய ஆதாயங்களையும் பார்க்க முடியாத சூழ்நிலைகளை ஏற்படுத்தி போயிடும். ஆகையினால் மிதுன லக்னக்காரங்க இந்த விஷயங்களை கொஞ்சம் சுதாரித்து செயல்படணும். எல்லாத்துலேயுமே பொறுமை நிதானம் என்பது அதிகமாக தேவைப்படும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறத இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மிதுன லக்னக்காரங்க கண்கூடாக பார்ப்பாங்க. உண்மையிலே உங்களுக்கு அதற்குண்டான பொறுமையும் உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் மற்ற கிரகங்களுடைய பங்களிப்பும் வருது. அதை பின்னாடி பார்ப்போம். இப்போதைக்கு சனியனுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் காரியஸ்தானத்திலிருந்து பலவித கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக அது கொடுத்துட்டு தான் இருக்கும். ஆனால் நாரதர் கழகம் நன்மையில் முடியுங்கிற மாதிரி கஷ்ட நஷ்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் முடிவில் உங்களுக்கான வெற்றிகள் தானாகவே தேடி வரும். அதற்குண்டான முயற்சியும் திறமையும் நீங்கள் தான் வெளிப்படுத்தணும். எதற்கும் சோர்ந்து போகாதீங்க. மன தைரியத்தோடு செயல்படுங்க. தொழில் வேலை உத்தியோகமாக பலவித மாற்றங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உண்டு. வேலை மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள், இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தானாகவே வந்தாமையும். பிடிக்குதோ பிடிக்கலையோ உங்களுடைய ஜீவன அமைப்புகளில் இந்த காலகட்டங்கள் மாற்றங்கள் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். ஆக வரக்கூடிய விஷயங்களை சூழ்நிலை சந்தர்ப்பங்களை நன்கு உணர்ந்து அதற்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் சாதகமாக இருக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடுகளில் போய் வேலை செய்யணும் அப்படிங்கிற ஆசைகள் அதிகரிக்கும். அது சார்ந்த முயற்சிகளில் ஈடுபட்டு வரும் செய்வீங்க. ஒரே இடத்துலேருந்து செயல்பட்டது போதும், வேறு இடங்களுக்கு போய் செயல்படணுங்கிற ஆசைகள் முயற்சிகள் அதிகமாக தென்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அது சார்ந்த விஷயங்கள்லாம் ஆரம்பத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாகவே முடிந்து வரும். அதே போல் தொழில் நிமித்தமாக பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே மிதுன லக்னக்காரங்க ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு காலுங்கிற மாதிரி இங்கேயும் அங்கேயும் மாற்றி மாற்றி சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அது கொஞ்சம் அதிகமாகவே செய்யும். ஆக பிரயாண அலைச்சல்கள் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் பிரயாணம் சார்ந்த விஷயங்களால் வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் ஆதாயங்களும் கிடைக்கப்பெற்று வருவீங்க.
அதே போல் 10ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால வாழ்க்கையில் எதை செஞ்சாலும் நேர்மையாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். குறுக்கு வழிகள் ஒத்துக்கவே ஒத்துக்காது. அப்படி ஏதாவது குறுக்கு வழிகளில் போய் சேர மாதிரி இருந்தால் ஆரம்பம் நல்லா இருக்குது, ஆனால் ஃபினிஷிங்ஸ் எல்லாம் மாதிரி விஷயங்களை போய் மாட்டி விட்டுடும். ஆனால் காலமோ கலிகாலம், நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சா கூட, நம்ம நேர்மையாக இருக்கணும்னு நினச்சா கூட சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் நம்மளை இருக்க விடாது. ஆகையினால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் செல்ஃபிஷாக யோசிக்காமல் நேர்மையாக இருக்க முயற்சியாவது பண்ணுங்க. அதுவே இப்போதைக்கு போதுமானது. அதே போல் இந்த காலகட்டங்களில் நிறைய தர்ம காரியங்கள், புண்ணிய காரியங்களில் ஈடுபட வைக்கும். முடியாதவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு நிறைய உதவிகளை செய்து வருவீங்க. உங்களால் முடிந்த நன்மைகளையும் உதவிகளையும் தானாக முன்வந்து மற்றவங்களுக்காக செய்து கொடுத்து வருவீங்க. ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகள், யோக சாதன அமைப்புகளில் ஈடுபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் நல்ல முறையில் கைகூடி வரும். ஆக இந்த சனியினுடைய அமைப்பு மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காரிய ரீதியான விஷயங்களில் சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்தி முடிவுகளில் சந்தோஷத்தை கொடுத்து வரும். அடுத்ததாக ராகு கேதுவனுடைய நிலை. பொதுவாகவே ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் கிரகாதிபத்திய வகையில் அசுப கிரகங்கள் என்று சொல்லலாம். அதே போல் ராகு போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைங்கிறது பழமொழி. அதாவது இந்த ஜோதிடத்திலேயே பார்த்தீங்கன்னா என்னதான் ராகு கேதுக்களை அசுப கிரகங்கள்னு சொன்னாலும் இன்றைய காலகட்டங்களில் வாழ்க்கையில் ஒரு அபரிவிதமான முன்னேற்றங்களை பெறணும் அப்படின்னாலே அதற்கு பேர் உதவியாக இருக்கிறது இந்த ராகு கேதுக்கள் தான். அவங்க உதவி இல்லாமல் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சி அப்படிங்கிறதே கிடையாது. அப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் இதுவரைக்கும் உங்களுடைய காரியஸ்தானத்தில் ராகுவும் சுகஸ்தானத்தில் கேதுவும் இருந்து கொடுக்கவும் தடுக்கவுமாக வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போது சமீப காலங்களில் இந்த மிதுன லக்னக்காரங்க எதையோ தேடி அதிகமாக ஓடிக்கொண்டு இருப்பாங்க. ஆனால் பக்கத்தில் போக போக தான் அது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய விஷயங்கள் வாழ்க்கையில் பார்த்து வந்திருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மற்றவங்க மூலமாகவும் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது தனக்கு தானாகவே ஏற்படுத்தி கொள்ளவும் செய்திருக்கலாம். ஒன்று, மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு ஓடி போயிருப்பாங்க. ஓடி போய் பார்த்தா ஒன்றும் இருந்திருக்காது. இல்லைன்னா தம் மனதுமே தன்னை கெடுத்திருக்கும். மனமானது இதோ அதோன்னு ஏதேதோ ஆசைகளை காட்டி அங்கேயும் இங்கேயும் ஆக ஓட வச்சிருக்கும். கடைசியில் எல்லாம் செஞ்சு முடிச்சு பார்த்தா ஒன்றும் இருந்திருக்காது. மனமும் உடம்பும் சலிச்சு போனது தான் மிச்சங்கிற நிலைகளில் இந்த ராகு கேதுக்கள் மிதுன லக்னக்காரங்களுக்கு செயல்பட்டு வந்தது. ஆக புதுவிதமான காரியங்களில் ஈடுபட்டு அதன் மூலமாக அனுபவங்களை மட்டுமே மிச்சம் என்ற நிலைகளில் மிதுன லக்னக்காரங்க இருந்து வர்றாங்க. இனி உங்களுடைய அனுபவங்கள் தான் உங்களை கடை தேர வைக்கப் போகுது. இப்படிப்பட்ட சுதாரிப்புத்தன்மைகளை கொண்ட அனுபவங்களை பெற்ற நிலைகளில் இந்த ராகு கேதுக்கள் இனி அடுத்து உங்களுடைய யோகஸ்தானத்தில் ராகுவும் முயற்சி ஸ்தானத்தில் கேதுவும் அமரும். பொதுவாகவே 3ஆம் இடத்துல கேது மற்றும் 9ஆம் இடத்துல ராகு என்பது ஜோதிடத்தில் சுபஸ்தானங்களாகவே கருதப்படும். பலவித யோக பாக்கியங்களும் அதிர்ஷ்ட அமைப்புகளையும் பெறக்கூடிய நிலைகளில் இந்த ராகு கேதுக்களானது உங்களுக்கு செயல்பட்டு வரும். கண்டிப்பாக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள் அல்லது நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய லட்சியம் சார்ந்த விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில் கைகூடுவதை பார்க்கலாம். அவங்க உங்களுடைய வாழ்க்கை நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு முடிக்க முடியாத கடினமான விஷயங்கள் அல்லது வாழ்க்கையில் இது இனிமேல் நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைத்த விஷயங்கள் திடீர்னு மலைத்து போகிற மாதிரி, இது எப்படி நடந்ததுன்னே தெரியல புரியலங்கிற மாதிரி, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல, ஆனால் கைக்கூடி வந்துருச்சு, ஆனால் நடந்துருச்சு அப்படின்னு மனசுக்குள்ளே சிரிக்கிறதா அழுகிறதானே புரியாத நிலைகளில் ஒருவித இனம் புரியாத நல்ல விஷயங்களையும் அதிர்ஷ்ட யோகா அமைப்புகளையும் உங்களுக்கு செயல்படுத்தி கொடுக்கும். உண்மையிலே இந்த ராகுகேதுக்களுடைய அமைப்பு மிதுன லக்னக்காரங்களுக்கு ரொம்பவுமே உணர்வுபூர்வமான விஷயங்களில் செயல்பட்டு வரும். சிரித்தாலும் அளவுக்கு அதிகமாக சிரிக்க போகிறீங்க, அழுதாலும் அளவுக்கு அதிகமாக அழப்போகிறீங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆக மிதுன லக்னக்காரங்க உங்களுடைய உணர்வுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. அதே போல் அசாத்திய தைரியம், மன தைரியம், மனப்பக்குவம் இதர்களுக்கும் இந்த ராகு கேதுக்களானது கொஞ்சம் உறுதுணையாக இருந்துட்டு வரும். எதையும் செய்யலாம், எப்படியும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு குருட்டு நம்பிக்கையை ஏற்படுத்திடும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. அப்பப்போ கொஞ்சம் முரட்டுத்தனமாக டென்ஷனாக வைக்கும். ஏன் எதுக்குன்னு காரணமே புரியாது. அதே போல் வேலைப்பாடுகளில் தேவையில்லாத குழப்பங்களை சங்கடங்களை ஏற்படுத்தும், சலிப்பு தட்ட வைக்கும், விரக்தி நிலைகளில் கொண்டு போய் தள்ளும். எப்பாடுபட்டாவது இந்த காரியங்களை முடித்து காட்டணுங்கிற உத்வேகத்தை கொடுத்ததும் இந்த ராகு கேதுக்கள் தான். ஆனால் வேலை செய்ய செய்யவே வேலை முடியறதுக்குள்ளே சோர்ந்து போகக்கூடிய விஷயங்களும் சோம்பலையும் வெறுப்பையும் விரக்தியும் கொடுத்து ஓரங்கட்ட வைக்க போகிறதும் இந்த ராகு கேதுக்கள் தான். ஆக இவங்க விஷயங்களில் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். நல்லதை மட்டும் எடுத்துக்கணும், கெட்டதை ஒதுக்கணும். ஏன்னா மிதுன லக்னக்காரங்களுக்கு அபரிவிதமான அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்க போகிறது இவங்க தான். அதே நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தட்டிவிட போகிறவங்களும் இவங்க தான். ஆக எல்லா விஷயங்கள் காரியங்களுமே நல்லது நடந்துருச்சு, நினச்சது நடந்துருச்சுன்னு ஆரம்பத்திலே ஆடாமல் காரியம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பக்குவமாக இருக்க பழகிக்கங்க. ஏன்னா எப்போவும் நான் சொல்கிறது, இந்த ராகு கேதுக்கள் மாய கிரகங்கிறதுனால அது காட்டுமே தவிர ஊட்டாது. ஒரு விஷயம் நடந்த மாதிரியோ கிடைச்ச மாதிரியோ நமக்கு உணர்வுகளை ஏற்படுத்தி விட்டுரும். ஆனால் நிஜத்தில் அது நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம விட்டு விலகி போகவும் செய்யும். ஆக ஒரு விஷயம் நடந்து முடிகிற வரைக்கும், முழுமையாக கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் எல்லாத்துலையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதன் பிறகு உங்களுடைய விஷயங்கள் எப்படி இருந்தாலும் இருக்கலாம். ஆக எந்த ஒரு விஷயங்கள் காரியங்களானாலும் ஆரம்பத்திலேயே ஆர்ப்பாட்டத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி இந்த ராகு கேதுக்களால் நிறைய எதிர்பார்க்காத யோகா அமைப்புகள், அதிர்ஷ்ட அமைப்புகள் என்பது கண்டிப்பாக வந்து சேரும். வர்றதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக குருவனுடைய நிலை. பொதுவாகவே குருவை பொறுத்த வரைக்கும் கிரகாதிபத்திய நிலைகளில் முழு சுபகிரகமாக கருதப்படும். அவரை மிதுன லக்னத்திற்கு 7ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. இதுவரைக்கும் 12ஆம் இடத்திலிருந்து சுப விரயங்களையும் குடும்பத்தில் சுப விசேஷங்களையும் ஏற்படுத்தி கொண்டு வந்த குரு இனி உங்களுடைய லக்ன பாவத்தில் அடுத்த ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. ஆகவே குருவுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்னக்காரங்களுக்கு சுப விஷயங்களை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சமாதான பிரியராகவும் சாத்வீக அமைப்புகள் கொண்ட வாழ்க்கை நிலையும் விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடிய குணத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே இந்த மிதுன லக்னக்காரங்க பேச்சாற்றல் மிகுந்தவங்க மட்டுமல்ல, சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி மனிதர்கள் இடம் பொருளுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையுமே அனுசரித்து போகக்கூடியவங்களும் கூட, அதற்கு முழு கர்த்தாவாக செயல்படக்கூடியவங்க இந்த குரு தான். அப்படிப்பட்ட குரு இனி உங்களுடைய லக்ன பாவத்திலே இருக்கிறதுனால எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே ஏற்றுக்கொண்டு அனுசரித்து போகக்கூடிய மனப்பக்குவத்தை பெற்று வருவீங்க. எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய நிலைகளில் இருந்து வருவீங்க. கஷ்டப்படக்கூடியவங்கெல்லாம் இனி உங்களை பார்த்ததுலேருந்து மீண்டு வர்றது எப்படி அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. அதே போல் தனிப்பட்ட முறையில் ஆன்மீக விஷயங்கள் காரியங்களில் ஈடுபடுவீங்க. நிறைய புண்ணிய காரியங்கள் தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு அமைதியாக இருக்க ஆரம்பிப்பீங்க. குணத்தால் எந்த ஒரு கெட்ட காரியங்களுக்கும் மனமானது செல்லாது. என்னதான் காரியஸ்தானத்தில் சனி அமர்ந்து உங்களுக்கு கெட்ட காரியங்கள் இழுத்தாலும் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு அதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு நல்ல புத்திமதிகளை கொடுத்து உங்களுக்கான சரியான பாதைகளில் செல்ல வைக்கும். வாழ்க்கையில் மன தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நிலைகள் எல்லாத்துலேயுமே இந்த குருவானவர் உங்களுக்கு நல்ல விஷயங்களை காண்பித்து உங்களுக்கு உத்வேகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே போல் இல்லங்களில் சுப விசேஷங்கள் காரியங்கள் போன்ற நிகழ்வுகளை பார்க்க முடியும். குறிப்பாக திருமண அமைப்புகள் புத்திரபாக்கிய நிலைகள் என்பது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள நல்ல நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுக்கான முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கருத்து வேற்றுமைகள் முழுமையாக குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையின் வகையில் வாக்குவாதங்கள் குறைந்து கலகலப்பான விஷயங்களை நோக்கி போக ஆரம்பிக்கும். காதல் விஷயங்கள் இணைக்கும். மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்து சுகங்கள் வகையில் ஆதாயங்களை ஏற்படுத்தும். வீடு நிலபுலன்கள் சார்ந்த விஷயங்களில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். புதிய விஷயங்களை தேடி போய் தானாகவே கற்றுக்கொள்ளக்கூடிய நிலைகள் ஏற்படுத்தும். வித்தை நிலைகளில் வித்வத்தன்மையை பெற வைக்கும். வீண் பகை மற்றும் பொறாமைகளை விலக்கும். சமாதானத்தை விரும்பும். மொத்தத்தில் ஒரு அமைதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்திற்கு இந்த குரு, ராகு, கேது மற்றும் சனியினுடைய நிலைகள் பல விதங்களும் உங்களுடைய வாழ்க்கை நிலையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகையால் இந்த காலகட்டங்கள் மிதுன லக்னக்காரங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் வாய்ந்தது. எக்காரணம் கொண்டும் உங்களுடைய முயற்சியையும் திறமையையும் குன்றாமல் பார்த்து கொள்ளுங்கள். உண்மையான நேர்மையான விஷயங்களை ஈடுபட்டு வாங்க. உங்களுக்கான நன்மைகள் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் கண்டிப்பாக வந்தடையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.